இட்லி தோசை மாவு இல்லாத சமயத்தில் இது போல் சிம்பிளாக ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு பவுலில் 1/2 கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேன். சால்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். கட்டிகள் இல்லாத மாதிரி கரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சிட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, ஒரு தக்காளி நான் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த ரவை அரிசி மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெட் சில்லி பவுடர் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து அந்த தோசை தவாவில் ஊற்றி எடுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கணும். சுற்றியுமே ஆயில் கொஞ்சம் விட்டுடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் இதை திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இதுக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாமே சுட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் இந்த தோசைக்கு பீர்க்கங்காய் கூட்டு தான் வச்சுருக்கேன்.